அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரே இரவில் நமது ஒட்டுமொத்த ஆசைகளையும் கபூலாக்கி தரக்கூடிய வலிமை மிகுந்த ஒரு சிறந்த குட்டி திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, சின்ன அமலாக சொல்லுங்கள், சின்ன திக்ரா சொல்லுங்கள், பெரிய அமல்கள் எல்லாம் செய்ய முடியலை, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதற்கு இந்த ஒரு திக்ரு போதுமானது இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு வியாழக்கிழமை இரவில் இருக்கும். இன்றைக்கு யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களோட ஆசைகள் ஒவ்வொன்றையும் எழுதி வச்சுட்டு நீங்கள் இந்த திக்கரை ஓதிட்டு கேட்டால் கூட ஒவ்வொரு ஆசைகளையும் அல்லாஹ் தாலா நடத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கே இதனுடைய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த பரக்கத்தான குட்டி திக்கரை நம்ம எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா எண்பத்தாறு முறை ஓதணும். அது என்ன திக்ரு அப்படின்னா லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழக்க வேண்டாம். யார் சொல்கிறா? அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வோட ரஹ்மத்தில் நம்பிக்கை இழக்காதீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதனுடைய முழு வசனத்தையும் தமிழ் அர்த்தத்தோட ஒரு முறை பார்த்து ஓதிட்டு இதனுடைய அர்த்தத்தையும் படிச்சுட்டு அதற்கு பிறகு இந்த திக்கரை ஓத ஆரம்பிங்க. அது என்ன அப்படின்னா, நீங்கள் இதை முழுவதுமாக ஒரு முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இதை பார்த்து கூட நீங்கள் ஓதுங்க. குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஅன் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, என் அடியார்களே, உங்களில் எவரும் வரம்பு மீறி தமக்குத்தாமே தீங்கிழைத்து கொண்ட போதிலும் அல்லாஹுடைய ரஹ்மத்தில் அவர் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் யாவையும் மன்னிப்பான். நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவன் என்று நான் கூறியதை நபியே நீர் கூறுவீராக. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை, எப்படிப்பட்ட ஆறுதலாக அல்லாஹ் நமக்கு சொல்கிறான் பாருங்க. இன்றைக்கு நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஆறுதல் சொன்னாலே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளுடைய மனநிலை ரொம்ப உற்சாகமாக மாறிடும். நம்ம நிம்மதியாக இருப்போம், நமக்குன்னு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு. ஆனால் எல்லாத்தையும் படைச்ச ரப்பு ஆறுதல் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்வோட ரஹ்மத்தில் நம்பிக்கை இழக்காதீங்க, உங்களோட பாவங்களை மன்னிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன், இன்னும் மிக்க கருணையுடையவனாக இருக்கேன்னு அல்லாஹ் சொல்கிறான். அதுவும் நபியே நீங்கள் சொல்லுங்க, உங்களோட மக்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த முழு வசனத்தையும் நீங்கள் அரபியையும் இந்த தமிழாக்கத்தையும் ஒரு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா அப்படின்னு எண்பத்தாறு முறை இன்றைக்கு இரவு ஓதிட்டு நீங்கள் நிம்மதியாக உங்களுடைய ஆசைகளை கேட்டுட்டு தூங்குங்க இன்ஷா அல்லாஹ். நாளைக்கே பாருங்கள், உங்களுடைய கனவுகளையும் ஆசைகளையும் ஒவ்வொன்றாக அல்லாஹ் தாலா நடத்தி தருவான். நீங்கள் நம்பிக்கையோடு ஓதுங்க.
இன்னும் மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, ஈமானோட ஓதுங்க. ஈமான் அப்படின்னாலே முதல்ல பாவங்களை விட்டு நம்ம விலகி இருக்கணும். அல்லாஹ் செய்ய சொல்கிறத நம்ம செஞ்சுருக்கணும். ஐவேளை தொழுகையை நம்ம தொழணும். இன்னும் நம்ம அல்லாஹ் தடுத்த அத்தனை விஷயங்கள்ல இருந்தும் நம்மளை தடுத்து இருக்கணும். அதற்கு பிறகுதான் நம்ம முழு நம்பிக்கையோட ஒரு சின்ன அமல் செஞ்சாலும் நமது துவா கபூல் ஆகும். எனவே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன தவறுகள் பண்ணுறீங்க, நீங்கள் துவா கபூல் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்கிறீங்க, உங்களுடைய வீடுகளில் பரக்கத்து இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத கவனிங்க இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு ஒவ்வொரு அமலையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யுங்க. எந்த அமல் செஞ்சாலும் அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். ஏன்னா அல்லாஹ் தஆலா மிக்க கருணையாளனாக இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த குட்டி திக்கரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.